ஹலோ கைஸ், லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, இங்கே ஒரு பக்கம் வந்துட்டு அண்ணன் மருதாணி வச்சுட்டு சந்தோஷமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக நம்ம கார்த்திக் கால் பண்ணுறாரு. ஐயோ சின்னத்தான் கால் பண்ணுறாருன்னு அப்படி இப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி ஃபோன் அட்டன் பண்ணி ஸ்பீக்கரில் போட்டுறாங்க. சொல்லுங்க சின்னத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, மருதாணி வச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னுமா இதை வந்துட்டு கழுவல செவந்திருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. தெரியல சின்னத்தான். அதை போய் ஏன் இவ்வளோ ஆர்வமாக ஃபோன் பண்ணி கேட்குறீங்கன்னு கேட்க, அதில் எவ்வளோ ரகசியம் இருக்குது தெரியுமா புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே. அப்படி என்ன சின்னத்தா அப்படின்னு கேட்க, அதை செவந்திருக்கிறத பொறுத்து தான் வந்துட்டு புருஷன் மேலே வந்துட்டு பொண்டாட்டி எவ்வளோ அன்பு வச்சுட்ருக்காங்க, இல்லை பொண்டாட்டி மேலே புருஷன் எவ்வளோ அன்பு வச்சுட்ருக்காங்கன்றது தெரிய வைக்கிற அது ஒரு சிக்னல் காட்டி மாதிரி, அதான் அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நீ போய் கை கழுவிட்டு வா, உனக்கு வச்சு விட்ட என் கையே எந்த அளவுக்கு தெரியுமா செவந்திருக்கு, அப்போ உன் கை எவ்வளோ செவந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க சின்னத்தான், சீக்கிரம் போ, சீக்கிரம் போயிட்டு எனக்கு வீடியோ கால் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. சரிங்க சின்னத்தான்னு போய் கை கழுவிட்டு வராங்க. சரி கார்த்திகை வந்துட்டு ஏமாற்றுவோம் இவ்வளோ தூரம் சொன்னாரேன்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரு யோசிக்கிறாங்க. கார்த்திகோட தங்கச்சியை கூப்பிட்றாங்க. அப்புறம் வீடியோ காலில் வந்துட்டு வந்துட்டு சரி சரி உன் கையை காட்டுன்னு சொல்கிறாங்க. இதோ இருங்க சின்னத்தா அவசரப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பேக் கேமரா அழுத்துறாங்க. கரெக்டாக வந்துட்டு அவங்க தங்கச்சியோட கையை வைக்க சொல்லிடுறாங்க. என்ன புளி மூட்டை இது, கையில் ஒன்றுமே காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ சின்னத்தா என்னன்னு தெரியல, செவக்கவே இல்லை எனக்குன்னு சொல்கிறாங்க. ஐயோ என்ன இப்படியாச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா, அப்புறம் அவங்க தங்கச்சி ஃபோன் வாங்கி, என்னென்ன நீங்கள் இது என்னோட கைண்ணே, நான் மருதாணி வச்சிருந்தா தானே செவக்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் எனக்கு எப்பயோ தெரியுமே, நான் சும்மா நடித்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. அப்புறம் அண்ணன் வந்துட்டு கையை காமிக்கிறாங்க. பார்த்தோன்னே ஐயோ உலகத்துலேயே இது வரைக்கும் யாருக்குமே இந்த மாதிரி செவந்திருக்காது, அவ்வளோ அன்பு வச்சிருக்க போல இருக்குன்னு சொன்னோன்னே அப்படியே அண்ணன் சிரிச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே கார்த்திகோட அம்மாவும் அண்ணனும் காமிச்ச அந்த டைரியை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்மளோட ரம்யா பழைய நினைவெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போல்லாம் வந்துட்டு ரம்யாவை பார்க்கறதுக்காக கார்த்திக் வர்றது வந்துட்டு வந்துட்டு அவங்க வந்துட்டு ரூமில் இருக்கிறாங்க. அப்போ திராட்சை கொடுத்துருக்காங்க சாப்பிட்றதுக்கு. இவரும் சாப்பிட்டுட்டே இருக்காரு. ரம்யா வராங்க. உனக்காக பஸ்ஸு ட்ரெயின் எல்லாம் பிடிச்சி வந்தால் நீ என்ன கொஞ்சம் கூட கவனிக்க மாட்டேங்கிறேன்னு சொல்கிறாங்க. அதான் திராட்சை கொடுத்துருக்கனே கார்த்திக்குன்னு சொல்ல, அதை சொல்லலை, வேறு எந்த கவனிப்பும் பண்ண மாட்டேங்கிற, அப்படி என்ன உனக்கு பிரச்சனை, என்ன விஷயம் அப்படின்னு சொல்ல, இந்த திராட்சையை நானே சாப்பிட்டா நல்லா இருக்காது, நான் உன் மடியில் படுத்துட்டேன்னா நீ எனக்கு ஊட்டி விடுவியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க நம்ம ரம்யா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ரம்யா இன்னும் கடுப்பாயிட போகிறாங்க. கார்த்திக் அன்னத்தை லவ் பண்ண ஆரம்பிச்சதுனால இன்னும் கடுப்பாயிட்டு கார்த்திகை பழி வாங்கணும்னு துடிக்க போகிறாங்க. என்னெல்லாம் பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்கன்றதை வரப்போகிற எபிசோட்ஸில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.